ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் FMCG Expo and Food Bazaar 2025. நாள் டிசம்பர் 26, 27 மற்றும் 28 தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
தனியார் கல்லூரிகளில் அரசின் சிறப்பு திட்டத்தில் பயன்பெறும் மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்க உயர்கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. அதிமுக ஆட்சியில் பள்ளிப்படிப்பை முடித்து உயர்கல்வி கற்க செல்லும் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் 2019ஆம் ஆண்டு வரை செயல்படுத்தப்பட்டது. கொரோனா காலகட்டத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்ட நிலையில் ஆட்சி மாற்றத்திற்கு பின் இந்த திட்டம் நிறுத்தப்பட்டது. தமிழக அரசின் 2025-26ஆம் நிதியாண்டு பட்ஜெட்டில் தமிழகத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், என்ஜினியரிங், டிப்ளமோ, வேளாண்மை, மருத்துவம் உட்பட அனைத்து கல்லூரிகளிலும் படிக்கும் மாணவர்களுக்கு முதல் கட்டமாக 2 ஆண்டுகளில் 20 லட்சம் டேப்லெட் அல்லது லேப்டாப் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரி மாணவர்களைப் போல தனியார் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்க ஆலோசிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தனியார் கல்லூரியில் புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களின் மூலம் மாதந்தோறும் 1000 ரூபாய் பெறும் மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை பெறும் மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக கூடுதலாக எவ்வளவு செலவாகும், எவ்வளவு மாணவர்கள் உள்ளனர் என உயர்கல்வித்துறை கணக்கெடுத்து வருகிறது. விரைவில் இதற்கான அரசாணை வெளியாகும் என உயர்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.